இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா இட்லி பிடிக்காதவங்களுக்கு ஒரு ஏற்ற ரெசிபி. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ இட்லியை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா செஞ்சதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் சேர்த்து செஞ்சுருக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, வேணுங்கிற அளவு ஸ்லைஸ் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருந்த இட்லியை நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் ஈஸியான டேஸ்டான ரெசிபீஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனல் Sparrow Kitchen Karur subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எல்லா ஸ்லைசஸும் இந்த மாதிரி நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அப்படியே இந்த ஃப்ரை பண்ண ஸ்லைசஸ் சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருந்த எல்லா இட்லி பீசஸுமே இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. டக்குன்னு உங்களுக்கு chicken sixty five சாப்பிட்ணும் போல் தோணுச்சுன்னா இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு chicken sixty five மாதிரியே செம டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்து கடாய் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையை ஆட் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் ஒன்று ஆட் பண்ணிக்கலாங்க. இது நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய பழமாக இருந்தால் ஒரு பழம் போதும். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. அடுத்து இதில் பார்த்திங்கன்னா சோயா சாஸ் ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அரை teaspoon red chilli powder add பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா ஒரு டீஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி அரை டீஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அடுத்து இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த இட்லி ஸ்லைசஸை ஆட் பண்ணிக்கலாங்க. இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். டேஸ்டான இட்லி மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இட்லி பிடிக்காது, போர் அடித்து போச்சு சாப்பிட்டு அப்படிங்கிறவங்களுக்கு அடுத்த ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பொடி இட்லி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. இந்த டேஸ்டான இட்லி பொடி பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு இட்லி பொடி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. அரை டீஸ்பூன் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க.
அப்புறம் நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருந்த இட்லி பீசஸை இதில் போட்டு நல்லா இந்த மாதிரி பெரட்டி எடுத்துடலாங்க. அவ்வளோதான், டேஸ்டான பொடி இட்லி ரெடி ஆகிடுச்சுங்க. குட்டீஸ்க்கு எப்போ பாரு நம்ம இட்லியாக அப்படியே கொடுத்தா சாப்பிட்றதுக்கு அவங்க வந்து விருப்பப்பட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இந்த மாதிரி நம்ம மினி இட்லி ஊற்றி அதில் கூட பொடி இட்லி பண்ணி கொடுக்கலாங்க. நல்ல காரசாரமாக சாப்பிட பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் பொடி இட்லி பண்ணி குட்டீஸ்க்கு லஞ்ச் பாக்ஸில் கூட வச்சு விடலாங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sparrow Kitchen Karur subscribe பண்ணிவிடுங்க. இந்த இட்லி பொடியோட ரெசிபி நான் ஏற்கனவே என்னோடய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்கை கமெண்ட் பாக்ஸில் வைக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா போய் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.